திடீர்னு நீங்க முழிச்சு பார்க்குறீங்க. நீங்க ஒரு லெபார்டரியில இருக்கீங்க. கடந்த 24 மணி நேரமா என்ன நடந்துச்சுங்கிற எந்த விதமான ஞாபகமுமே உங்களுக்கு இல்ல. இப்படி ஒரு சூழ்நிலையில இருந்தா நீங்க என்ன பண்ணுவீங்க? சோ இதுதான் ரியாக்கு நடக்குது. புரொஃபசர் ரியா வந்து தன்னோட லெபார்டரியில ஒரு ரிசர்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப திடீர்னு வந்து அவங்க மயங்கி விழுந்துடுறாங்க. சோ இப்ப அவங்க முழிச்சு பார்க்கும்போது கடந்த 24 மணி நேரமா என்ன நடந்ததுங்கிற ஞாபகம் அவங்களுக்கு இல்ல. ஆனா அவங்களோட டேபிள்ல 3 வயல் இருக்கு. அதாவது 3 சின்ன குடுவை இருக்கு. அதுல வந்து ஏ, பி, சி அப்படின்னு எழுதியிருக்கு. பக்கத்திலேயே ஒரு நோட் இருக்கு. அந்த நோட்ல என்ன எழுதியிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 3 பாட்டில்ல இருக்கிற லிக்விட்ஸ் மூலமா உன்னால உன்னோட ஞாபகத்தை திரும்ப கொண்டு வர முடியும். இதுல இருக்கிற ஒரு பாட்டில்ல இருக்கிற லிக்விட் வந்து எந்த விதமான ரியாக்ஷனுமே தராது அப்படின்னும், இன்னொரு பாட்டில்ல இருக்கிற லிக்விட் வந்து உனக்கு ஞாபகத்தை மறுபடி கொண்டு வரும். அதே நேரத்துல இன்னொரு பாட்டில்ல இருக்கிற லிக்விட் உனக்கு இருக்கிற கொஞ்ச நஞ்ச ஞாபகத்தையும் சுத்தமா அழிச்சிடும். இப்படிதான் அந்த நோட்ல எழுதியிருக்கு. இன்னொரு சின்ன குறிப்பு என்ன எழுதியிருக்குன்னா, இந்த லிக்விட நீ வந்து ஏதாவது ஒரு நான் லிவிங் ஆப்ஜெக்ட் மேல யூஸ் பண்ணி பாத்துக்கலாம் அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ ரியா என்ன பண்றாங்க, யோசிக்கிறாங்க. நீங்களா இருந்தா இந்த ஏபிசில எதை சூஸ் பண்ணிருப்பீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ ரியா என்ன பண்ணாங்க அப்படின்னா, நம்ம முன்னாடி 3 லிக்விட் இருக்கு. அவங்க வந்து பக்கத்துல ஒரு சாக் பீஸ் இருக்கிறத பார்த்தாங்க. ஸோ சாக் எப்பவுமே என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு ஆசிட் கூட சேர்ந்துச்சுன்னா ரியாக்ட் பண்ணும். ஸோ அவங்க கிட்ட இருந்த 3 வயல்ல ஒரு வயல்ல இருக்கிற லிக்விட் எடுத்து முதல்ல ஊத்தி பாக்குறாங்க. இப்ப அது என்ன ஆகுதுன்னா, கொஞ்சமா ஒரு ஃபிஸ், ஒரு சின்ன ஒரு எஃபெக்ட் கொடுக்குது. பொரிஞ்சு வரும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு பபிள் பபிளா ஃபார்ம் ஆகுது. ஆனா கொஞ்சமா தான். ரெண்டாவதா இருக்கிற ஒரு லிக்விட் எடுத்து அதுல ஊத்துறாங்க. அதுல எந்த ரியாக்ஷனுமே இல்ல. மூணாவதா ஒரு லிக்விட் எடுத்து ஊத்துறாங்க. இதுல வந்து ரொம்ப பபிள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகி வருது. இப்ப ரியா டிசைட் பண்ணிட்டாங்க, எந்த வித ரிசல்ட்டும் தராத அந்த வயல்ல இருக்கிறது வந்து வெறும் தண்ணி தான். ஸோ அந்த ஏல இருந்தது தண்ணி. ஸோ பில இருந்தது வந்து கொஞ்சமா எஃபெக்ட் கொடுத்துச்சுல, அதுல ஏதோ ஒரு மிக்சர் இருக்கு. சில இருந்தது அதிகமான எஃபெக்ட் கொடுத்துச்சு. ஸோ கண்டிப்பா அதை குடிச்சா அவங்களோட மெமரி போறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. அதனால பில இருந்த அந்த மிக்சரை எடுத்து அவங்க குடிக்கிறாங்க. இதனால அவங்களோட ஞாபகம் வந்துருது. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பேசிக் சயின்ஸ் இருக்கு. பிளஸ் இந்த மாதிரியான ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷன்ல எப்படி டெசிஷன் மேக் பண்ணுங்கிற ஒரு ஐடியாவும் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரியான கதைகளை தொடர்ந்து நம்ம சேனல்ல நம்ம நிறையவே கேட்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. D Tales Tamil.